ஸோ ஒருவன் ஒருவன் முதலாளியில் இந்த லைன் வரும், விதியை நினைப்பவன் ஏமாளி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி அப்படின்னு சொல்லிட்டு. எப்பயுமே நம்ம வந்து விதியே நம்பிட்டு இருந்தோம்னா, நம்ம ஒருத்தர் ஜாதகத்தை காட்டணும் நடக்காதுன்னு சொல்லி அதையே நம்புறதை விட முயற்சி பண்ணி பார்க்கணும் முதல்ல. அதில் தோக்குறோமா ஜெயிக்கிறோமான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் எல்லாத்தையுமே நம்பணும். சில விஷயங்கள் நம்ம வந்து கைமீறி இருக்கலாம். நம்மளால் வந்து நம்ம எவ்வளோ முயற்சி செய்தாலும் அது வந்து தள்ளி தள்ளி போகலாம், இல்லை அதுகளை வந்து தடைகள் நிறையா வரலாம். காரணம் என்னென்னா நவகிரகங்கள் தான் காரணம். 9 கிரகங்களான சூரியன், செவ்வாய், புதன், வியாழன், சுக்கிரன், ராகு, கேது, சனி, இந்த மாதிரி கிரகங்களோட பொசிஷனால தான் நம்மளுடைய விஷயங்கள் வந்து தடைப்படுது. ஸோ இந்த கோளாறு பதிகத்தை வந்து தினமும் நீங்கள் வந்து வாசிக்க வாசிக்க உங்கள் லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் தெரியும். பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுவீங்க. நம்மளால் முடியாது அப்படின்னு நம்ம நினைக்க மாட்டோம், கான்ஃபிடெண்ட்டாக இருப்போம். ஸோ இதை டெய்லி படிங்க. அதனால தான் இன்றைக்கி இதை வந்து நான் இதை அப்லோட் பண்ணியிருக்கேன். Thank you.
வேயுறு தோழி பங்கன் விடமுண்டகண்டன் மிக நல்ல வீணை தடவே மாசரு திங்கள் கங்கை முடி மேலணிந்து என் உளமே புகுந்ததனால். ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆச்சாறு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. என் போடு கொம்போடாமை இவை மார்பிளங்க எருதேறி ஏழை உடனே பொன் பொதி மத்த மாலை புனல் சூடி வந்தென் உளமே புகுந்த அதனால். ஒன்பதோடு ஒன்றோடேழு பதினெட்டோடு ஆறும் உடனாயினாள்கள் அவைதாம். அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. உருவளர்பவளமேனி ஒளி நீரணிந்து உமையோடும் வெண்ணை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேலணிந்தன் உளமே புகுந்த அதனான். திருமகள் களைய தூர் திசையமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருணதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. மதிநுதல் மங்கையோடு வடவாலிருந்து மறைபோதும் எங்கள் பரமன்.
நதியோடு கொன்றை மாலை முடிமேலணிந்தன் உளமே புகுந்த அதனால். கொதியுறு காலனங்கி நமனோடு தூதர் கொடு நோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. நஞ்சனி கண்டன் எந்தை மடவாள் தன்னோடும் இடையேறு நங்கள் பரமன் துஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேலணிந்தன் உளமே புகுந்த அதனால். வெஞ்சின அவுணரோடும் உருமிடியும் இன்னும் மிகையான பூதம் அவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. வாழ்வரி அதல தாடை வரி கோவனத்தர் மடவாள் தன்னோடு முடனாய் நான் மலர் வன்னி கொன்றை நதி சூடி வந்தேன் உளமே புகுந்த அதனால். கோளரி உழுவையோடு கொலையானை கேழ கொடு நோகமோடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. செப்பில முளை நன்மங்கை ஒரு பாகமாக விடையேறு செல்வன் அடைவான். ஒப்பில மதியும் அப்பு முடி மேல நின்றன் உளமே புகுந்த அதனால். வெப்போடு குளிரும் வாதம் மிகையான பித்தும் இணையான வந்து நலியா அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. வேள்பட விழு செய்தன்று விடைமேலிருந்து மடவாள் தன்னோடு முடனாய் வான்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்தன் உளமே புகுந்த அதனால். ஏழ்கடல் சூழிலங்கை அரையான்றனோடும் இடரான வந்து நலியா ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. பல பல வேடமாகும் பரநாரி பாகன் பசுவேறும் எங்கள் பரமன் சலமகளோடு இருக்கும் முடிமலி முடிமேலணிந்தன் உளமே புகுந்த அதனால். மலர்மிசை ஓனுமாலும் மறையோடு தேவர் வருகாலமான பலவும் அலைக்கடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. கொத்தலர் குழலியோடு விசையர்க்கு நல்கு குணமாய வேட விகிர்தன் மத்தமும் அதியனாக முடிமேல நிந்தன் உளமே புகுந்ததனால் புத்தரோடு மனைவாதில் அழிவிக்கும் மண்ணல் திருநீறு செம்மை தினமே. அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. தேனமர் பொழில் கொலாலை விலை செந்நெல் துண்ணி வளர் செம்பொனெங்கும் நிகழ நான் முகன் ஆதியாய பிரம்மாபுரத்து மறைஞான ஞான முத முனிவன் தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய் ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வரானை நமதே.